அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
பூவை பாரம்மா, அஞ்சு விரல் அழுத்தம் தானம்மா, உலகம் உனக்கு தானம்மா, உயிரோடு உறவாட
மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் போடவா.
போர்வையாக்கி மூடவா, கண்ணா புது நாடகம்.
அடி நன்றி கெட்ட நாயே,
நானும் குடிச்சேன்.
கொண்ட கணவனை பாதத்தால் எட்டி உதைத்தாயே, அடி படுபாவி, நீ ஒரு பெண்ணா? அது உன்னை சொல்லி தவறலடி, உன்னை சொல்லி தவறல்ல. மன்னனா இருந்தவன் மதுவருந்தினே, அது என் முதல் தவறு. திருமண வயதில் மகள் இருக்கின்ற உன்னை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டேனே, அது இரண்டாவது தவறு.
ஏன்?
நல்ல குடும்பத்தில் வாழ்ந்த பிள்ளைக்கு சரியான நீதி வழங்காமலே அவனை பாதாள சிறை வைத்தேனே. நான் செய்த தவறுக்கு ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்து விட்டான்.
ஓகே
அரசன் அன்று கொன்றால் தெய்வம் நின்று தாண்டி கொள்ளும்.
பாருடா.
நீ நல்லவளாய் இருந்தால் நீ நல்லவளே அல்ல. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு நான்கு வகை இருக்க வேண்டும். அனைத்துக்கும் அப்பாற்பட்டவள். எந்த ஒரு பெண் கால் மேல் கால் போடுகிறாளோ அவள் வயற்றிலே கருதரிக்காது.
ஏங்க ஏற்கனவே எட்டு கழிச்சுக்கிறாங்க.
ஏன்டா எட்டுக்கு போற?
ஆ ஆ
இந்த கேமனுக்கு ஒன்று நின்னுச்சு.
நின்னுச்சா?
ம்
மோ கால் வலிக்கு போகுது, உக்கார வைக்க தானா?
டேய், அவளால் கலைக்க தாண்டா முடியும்.
போ.
ஆ யாரு?
அவ யார் தெரியுமாவோ? குக்களை விடுத்து கூண்டிலே அடைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமனம் வீசினாலும் அது குக்களோ குக்கள் என்று வாளை வளைத்து கொண்டு தாண்டி போகும்.
என்னடா கேம் குக்குளு முக்குளு.
ஐயோ குக்குலு முக்குலு இல்ல, குக்குலுன்னா நாய், உன்னை நாயின்றாரு.
ஏய், இவன் நன்றி கட்ட நாயிடா இவன்.
ஆமா
இவளை யாரு? இவன் நல்லவளா இருந்திருந்தால் இவன் முகத்தில விழிப்பதே பாவம்.
ஏய் அவன் வாய் மூடுறா.
ஏய்,
போ போ.
காலை மெச்சுட்டாரா?
லப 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 லபன்னு கத்தி கிடக்குறான்.
அடப்படுவாவி, உடனிருந்தே கொள்ளும் வியாதியே உனக்கு என்னடா துரோகத்தை செய்தேன்?
காலை மெச்சுட்டார்.
மன்னனா இருந்தவன் மது வருந்திய கொடுத்து மதுபானத்தை கொடுத்து அந்த தெவடியா முகத்தில் விழிக்க வைத்தவனே நீ.
நானா
டேய், உடனிருந்தே என்னை கொன்று விட்டாய்.
திட்டு
ஆனால் இன்று உன்னை கொன்று விடுவேன்.
ஐயோ வேணா.
நான் அந்த இனத்திலே பிறந்தவன் அல்ல.
ம் ஆ
நான் யார் தெரியுமா? மகாபாரத்திலே மகாவீர பீஷ்மன் தன்னுடைய தந்தைக்காக இன்பத்தை துறந்து சந்திர மன்னனுக்கு பரிமள கந்தி என்ற ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்து வைத்தான். அன்று தேவரெல்லாம் பூமாரி போய்தார்கள். நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன். அவன் நினைத்தால் தான்டா உயிர் போகும். அந்த இனத்திலே பிறந்தவன் தான் இந்த மணிமாறன். ஏய், என்னை நீ கொன்று விடலாம்.
ம்
இந்த அரியணையிலே நீ அமர நினைக்கிறாய், அது ஆகாது.
ஏன் என்ன
இதுவரை அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. வாய்மையே வெல்லும், அதர்மமே கொல்லும். வாய்மையே வெல்லும், அதர்மமே கொல்லும்.
ஏதோ ஒன்று போய் சேர்ந்தான் விடு. வா, இனிமே உனக்கு தான் ஜாலி. ஐயோ அம்மா, ஆ நாயகம்மா, ஆ நாயகம்மா அவர் ரெடி பண்ணிட்டு அதை உக்காந்துங்கிறார்.
அம்மா தாயி அகிலாண்ட கொடி பெருமான நாயகி அம்மா, என்ன ஒரு நல்ல ஆம்படினாங்க வரல.
பெரியவர் பெரியவர் பத்திரம் எடுத்துன்னு வந்துரு.
யாரு
நான் பார்த்துலாம், நீ பத்திரத்தை எடுத்துன்னு வந்துரு, நான் ரெடி பண்ணி தம்னு. சரிம்மா, எல்லாமே இருக்குது, நான் ஏற்பாடு பண்ணிடுறேன்.
நிலநீர் இருக்காம்மா? நீ என்ன பண்ற?
ஆ ஆமோ அதெல்லாம் விடுமா, நான் உனக்கு எவ்வளோ பண்ணிக்கிறேன்.
அதை ஆள் போலாம்ல.
நான் ஆரம்பத்துலேருந்து நான் கூட்டின்னு வரேன், அதை விடு.
இல்லை அவரை கூட்டின்னு வந்துடுறான். ஆ
இப்போ நான் இவ்வளோ துண்டு பண்ணிக்கிறேன் உனக்கு.
சரி,
ஆனால் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் என் அக்கௌண்ட்டில் ஏற்று.
ரெண்டு லட்சமா?
ஆமாம் மோ, ஆரம்பத்துலேருந்து அவரை உன் பக்கத்தில் படுக்க வச்சுக்கிறேன், அவரை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன், அதில் இப்போ வந்து சொத்து எழுதி வாங்கிக்கிறான், அதில் கொலை பண்ண கூட இருந்துக்கிறேன்.
ஏன் என்ன? சரி.
இவ்வளோ வேலை செஞ்சு ரெண்டு லட்ச ரூபா போடு.
அடா நன்றி காட்ட பையா, நேற்று கூட நாலு போண்டா ரெண்டு வாடை ஒரு கப் காபி வாங்கி கொடுத்தேன்.
என்ன போண்டா வாடிக்கா கொலை பண்ணுற அளவுக்கு போனேன். மோ ரெண்டு லட்ச ரூபா போடு.
ரெண்டு லட்சமா?
ஆமாம்,
அடா ஆறு பார்ல தார் காசு முடிஞ்சு, அம்மா சம்பந்தி உடுக்கடிச்சு முடிஞ்சு, மெயின் ரோட்ல தேஞ்சு போன முடிஞ்சு, சின்ன முடிஞ்சு, புறம்போக்கு புளியா மரம் அம்போக்கு ஆல மரம் ரெண்டு லட்சம் ரூபாய் வேற.
இந்த பாரு ரெண்டு லட்ச ரூபா கொடு, எங்கள் ஆயாவுக்கு பாவாடை வாங்கணும்.
டேய் பாவாடை வாங்கணுமா? என் மூஞ்ச பார்த்து பேசுறா.
ஆமாம், ரெண்டு லட்சம் ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா எங்கள் ஆயாவுக்கு பாவாடை.
ரெண்டு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய் உங்க ஆயாளுக்கு பாவாடை.
ஆமாம், டெல்லியில் போய் என்ன
ஏன் நான் தங்கத்துல வாங்க போறேன் என்ன? ஏய் பாடா.
அடி சாரு, இவளுக்காக எவ்வளோ வேலை செஞ்சீங்கன்னா இந்த தேவடியா பார்த்தியா? ரெண்டு லட்ச ரூபா போட மாட்டாளா? என் மூஞ்சி தாறு காசன் மூஞ்சா. ஏய் விட மாட்டேன், இனிலேருந்து நான் நல்லவனா மாறிடுறேன். என் கையால் தான் உனக்கு சாவு. ஆனால் நான் சாவு அடிக்க மாட்டேன். அந்த தளபதி எங்கன்னா அந்த இட்டுன்னு வந்து அவங்ககிட்ட இல்லாதெல்லாம் சொல்லி உன்னை போட வைக்கல, நான் கோஞ்சாமி இல்லை. சரி பரவாயில்ல, ஜெயிலில் ஒருத்தங்கிறான், அவனை காப்பாற்றிட்டு அப்புறமேட்டு வர்றேன்.
செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்.
நான் புள்ள, நான் புள்ள, நான் புள்ள ஓடாதப்பா, ஓடாத, உன்னை காப்பாற்ற தான் நான் வந்துக்கிறேன்.
ஐயா
நீ ஏன் ஓடுற?
பாப்பா
ஓடாதப்பா, ஓடாத.
திருந்துட்டீங்களா?
நான் திருந்திட்டேன்ப்பா, திருந்திட்டேன். உன்னை காப்பாற்ற தான் வந்தேன்.
ஆமா, தளபதியார் எங்க
அவன் இல்லை, அவங்க மாமாக்கு அவனுக்கு சண்டை அடிச்சு தேர்த்துட்டாங்க, ஓட்டான்.
போயிட்டானா?
ஆமாம், இப்போ மன்னர் கூட உயிரோடு இல்லை, மன்னர் செத்துட்டாரு.
என்ன எப்படி
அந்த தேவடியா சார் குச்சிட்டா.
அவங்க அப்பேற்பட்டாளா?
மோசமான ஆள், லவுடி மாரி ஆகும் தெரியுமா?
ஐயோ ஐயா,
அடுத்தது உன்னை கொலை பண்ண வந்துங்கிறான். அதுக்கு தான் உன்னை காப்பாற்ற நான் குறுக்கு வழியில் ஓடியான்ட்டேன்.
அவங்கள விட்டுட்டு.
ஆமாம், குறுக்கு வழியில் வந்துட்டேன். பாரு, அவளுக்கு தெரிஞ்சா என் உயிர் போடும்.
உண்மைதான் ஐயா.
ரிஸ்க் எடுத்து காப்பாற்றுறேன்.
ஆமா, எப்போது பார்த்தா.
பாரு, எப்போனா என்னை பார்த்தின்னு வச்சுக்கா, உன்னை காப்பாற்றுறேன்ல, நன்றிக்காக ஒரு ஐம்பது இட்லி நாற்பது வடை வாங்கி கொடுப்பா.
ஆமா, நன்றிக்காக ஐம்பது இட்லி நாற்பது வடை ஒரு வேளைக்கா?
அவள் தான் என்னால் சாப்பிட முடியும். ஆமாம், அஞ்சு படி அரிசி,
அப்போ மதியம் நைட்டுக்கு
நாலு கிலோ ரவை, அதுதான் சிம்பிளாக தான் சாப்பிடுவேன் நான். அதிகமாகலாம் சாப்பிட்டு கிடையாது, எல்லாம் சாப்பிட்ற மாரி.
என்ன வயிறா?
ஆ சரி பரவாயில்ல, இருக்கட்டும். நீ இலவசமாக லவ் பண்ணியா?
ஆமா ஐயா, அவங்களும் சிறையில் போட்டாங்களா?
அவங்க அந்தராங்க சிறையில் இருக்கிறாங்க, அப்படியே போய் காப்பாற்றின அப்படி போயிடு. ஆமாம், நீ காப்பாற்றின்னு போயிடு, வந்துருவாவா, காப்பாற்றின்னு போயிடு.
ஐயோ, அவங்ககிட்ட ஐயா புரட்டு வரேன்.
நேரம் வர சொல்ல, இங்கே வா, நான் தகவல் தரேன். ஆஹா, இவனை காப்பாற்றியாச்சு. அடுத்தது அந்த தளபதி எங்கன்னா கேணி காட்டில் இருப்பான், அவனை போய் பார்க்கணும்.
அக்கா, நீங்க எங்க இருக்கிறீங்களோ, நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களை எப்போது நான் பார்க்க போறேன்னு தெரியலையே. என்னங்க என்னங்க அக்கா, என்னங்க இவ்வளவு நல்லா எங்க இருந்தீங்க நீங்க?
வேல்விழி வேல்விழி வேல்விழி, என்ன சிறையில் அடைத்து விட்டார்கள் வேல்விழி.
சிறையில் அடிச்சீங்களா?
ஆமா, உடைய முத்தானத்து நான் தான் களவாடனேன் என்று உடைய தந்தையே என்ன சிறையில் அடைத்து விட்டார் வேல்விழி.
நீங்க என்ன தவறு செஞ்சீங்க? என்னுடைய தந்தை சொன்னாரா?
ஆமா, இந்த இடத்துல இருக்க வேண்டாம், முதல்ல இந்த இடத்தை விட்டு தப்பித்து விடுவோம்.
புறப்படுங்க, போகலாம்.
முடிவா வேல்விழி?
என்னங்க என்ன,
ஆனால் ஒன்று, உடைய தந்தை இப்போது உயிரோடு இல்லை வேல்விழி, இறந்து விட்டார்.
என்னுடைய தந்தை இறந்துட்டாரா? என்னுடைய தந்தைக்கு என்னங்க ஆச்சு? எப்படி இறந்துட்டாரு அவரு?
உடைய சிறிய தாய் தான் கொன்று விட்டார்கள்.
அடி பாவி, அந்த பாவியை கொன்னா அவ மட்டும் இன்னும் உயிரா இருக்கிற எல்லோரையும் சாவ வச்சுக்கணும் வரல.
ஆமா,
அவ நல்லா இருப்பாளாவோ?
ஒரு நாட்டு இளவரசி அரண்மனையில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார். என்னை காதலித்தென்ற ஒரே ஒரு காரணத்தினால் இப்படி வாடி வதங்கி கொண்டிருக்கிறாயே வேல்விழி.
என்ன செய்யட்டுங்க, எல்லாம் காலம் செய்த கோலம் இதெல்லாம்.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரே சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேர சொல்லு ரோசாப்பு, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக ஒன்னே விட்டே
மனசல்ல பந்தலிட்டு மல்லி கொடியாக உன்னை விட்டேன்.
உசுருக்குள் கோவில் கட்டி உன்னை கொல வைத்து கொண்டாடினேன். மழை பெஞ்சாத்தானே மண் வாசம், உன்னை நினைத்தாலே பூவாசந்தான்.
பாதே மேலே பூட்டியிருப்பேன், கையில் ரேகே போலே சேர்த்திருப்பேன்.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு,
கண்ணாடி பார்க்கையிலே அங்கு முன்னாடி உன்முகம்தான்.
கண்ணாடி பார்க்கையில அங்கு முன்னாடி உன் முகந்தான்.
கண்ணே நீ போகையிலே காணும் கனவெல்லாம் உன்னோடுதான்.
நிழல கோலத்தில் சுருங்காம ஒரு குடையாக
மாறட்டமா பாதே மேலே பூட்டியிருப்பேன், கையில் ரேகே போலே சேர்ந்திருப்பேன்.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேர சொல்லு ரோசாப்பு. காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக. காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
என்னங்க?
எப்படியோ விதியின் வசத்தால் நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமாங்க,
சிறிது கால தலைமறைவாக இருப்போம். கால நேரம் வரும்போது அவர்களை பழித்திருக்கலாம். புறப்பட்டு வா.
புறப்படுங்க போகலாம். பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் கலப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு இரண்டு செல்வங்களாக பிறந்தோம். மூத்தவள் மணிமேகலை, இளையவன் ஆள வந்தான். வாழ வழியன்றே, உண்ண உணவன்றே, இருக்க இடமென்றே வடநாட்டிலிருந்து தென்னாட்டை அடைந்தோம். ஒரு பகுதியாக மணிமரி நாட்டை அடைந்தோம். மணிமரி நாட்டு மன்னன் என் அக்கா அழகை கண்டு காதல் மோகம் கண்டு திருமணத்தை செய்து கொண்டான். நல்ல முறையில் அரசாட்சி செய்து கொண்டு வந்தாள். என் அக்கா நிறமாத கர்ப்பிணியானால் உடல்நலக் குறைவால் ஒரு பெண் குழந்தை என்றெடுத்து மண்ணுலகம் விட்டு விண்ணுலகம் சென்று விட்டாள். ஆசைப்பட்டேன் இந்த சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என்று பல திட்டங்களை வகுத்தேன். நாட்டியக்காரியை கிழட்டு மன்னனுக்கு திருமணத்தை செய்து வைத்து பல திட்டங்களை வகுத்து அனைத்தனும் கிழட்டு மன்னன் மைத்துனன் என்று வராமல் மார் மீது எட்டி உதைத்தான். விடுவேனோ இல்லை விட்டுத்தான் வைப்பாளா சாருமதி? வரட்டம் என்
சக்க போடு போடு ராஜா,
காட்டுல மழை பெய்யுது, ஏ போய் என்ன ஆவது? ஹலோ ஹலோ, முகமூடி கொள்ளக்காரா பின்ன நீ எப்படியும் கேணி காட்டில் இருப்புன்னு எனக்கு தெரியும், அதான் தேடின்னு வந்தேன் நான்.
தாய் யாரா?
ஆ சார் உன்னை கூட்டணும் சொன்னான்.
உன்னை பார்ப்பதற்கே வெட்கப்படுகிறேன்.
ஏன் நானா பண்ண?
கிழட்டு மன்னன் மான் மீது எட்டி உதைத்தான் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாய்.
வேடி பாக்குறவங்களை என்ன பண்ண சொல்றா? அவர் மாமா நீ மச்சான், நீ கட்சிக்கு நாளைக்கு ஒன்றா குடிங்க. நான் என்ன பண்ணிட்டேன்?
உறவுக்கே இங்கு இடம் கிடையாது.
அது யாருக்கு தெரியும் என்ன உறவுல வச்சுக்கிறீங்க?
நமது நோக்கம் பதவி, புரிகிறதா?
ஆ ஆ சரி அதை விடு. மன்னர் செத்துட்டாரு, சார் கொலை பண்ணிட்டா, உன்னை கூட்டணும் வர சொன்னான்.
சாருமதி பற்றி எனக்கு நன்றாக தெரியாது.
ஓ தள்ளிட்டா.
ஈரம் இருக்க வரை இலைகள் உதிர்வதில்லை.
ஆ ஆ சரி, அங்கே வந்து என்ன பண்ண போற
சாருமதி இருக்க வரை என் நம்பிக்கை வீண் போவதில்லை. இப்பேற்பட்ட வார்த்தை கேட்கிறாய்.
பின்ன?
சிம்மாசனத்தில் அமர வேண்டும், மணிமுடி சுட்டிக் கொள்ள வேண்டும் நான்.
அப்போ சார் சொல்லிங்கிறா, நான் தான் அந்த நாட்டுக்கு மகாராணி, அந்த ஆள் சும்மா பொம்மை மாரி உக்காந்துருக்கட்டும் அப்படின்னு சொல்றா. ஆமா அவன் கிடக்குறான் அப்படி.
உண்மையாக
அவன் சத்தியமா ஆயா சொல்ல. ஆமா கேட்டு பாரு, ஆயா சொல்ல.
தாய் பெண்ணாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது.
ஆ ஆ ஓரா பேராசைப்படுறா. ஆ சரி அங்கே வா பேசிக்கலாம் வா.
அப்படியா அவளை விடக்கூடாது. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்து அனுப்பு.
ஐயோ குட்டாஞ்சோ. சரி அவ போவா தங்கிட்டா.
நான் காலாளி வேலை கரத்தால் செய்யத்த புரிகிறதா?
ஓஹோ சரி பரவாயில்ல இருக்கட்டும், பார்த்துக்கலாம். வா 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 வா.
புறப்பட சந்திப்பார்.
அம்மா வாழ்க்கையிலே
வீட்டுக்கு வீடு வாசப்படி.
சீ எனக்கு அப்படியே ஜில்லுன்னு குத்துறா, ஜிம்முன்னு ஒண்ணு.
ஐயோ என் கை சூடாகுது வச்சு எடுத்துக்கிட்டா.
ஆமா உனக்கு அடிக்கடி ஜில்லுன்னு ஆகும், சூடாகும்.
மோ வெதர் மாற மாற அப்படி இருக்குமா? என்ன ஒரே சந்தோஷமாகறா?
ஆமா ஆமா. ஏ டே ஒன்னும் இல்லை டாபர்.
ஆ தேவடியா? ஆ டாபர்னா நான் தேடியாங்க.
என்னன்னா அவர் வரல.
ஆ இதை போகிறாங்களே.
ஏ சி நான் அவங்கள கேட்கல.
ஆ ஆ
என்னடா முறைச்சு பார்த்து போறேன் என்ன?
ஏய் ஏய் அவர் யார் தெரியுமா?
போட யார் அவன்?
இந்த எம்ஜிஆர் படத்தெல்லாம் சண்டை போடுவார் தெரியுமா, குண்டுமணி.
ஆமா மொட்டை அடிச்சு
அவர் ஆ அவங்க பேரன் அவர்.
மூடுவாய்.
மோ யார் வரலன்றா?
அவரு
அவர் தானே அந்த ஆள் குதிரையில் வந்துங்கிறான், நான் நந்து ஓடியான்ட்டேன். என்ன அவர் குதிரையில் வந்துங்கிறாரு, நான் நந்து ஓடியான்ட்டேன்.
புரியல. என்ன என்னதான் நினைக்கிறேன்? என்ன பைத்தியக்காரியா நினைக்கிறியா? என்னதான் உதர்ல வரவனும் ஆளை காணும்னு அண்டு வரவன் நீ வந்துட்டுக்கிறிய.
ஏன் ஓ அதை கேட்குறியா?
ஆ ஐயோ
அந்த குதிரைக்கு ஏசி நோய், அது மெதுவாக காலை வச்சுக்கணும் வந்துங்குது, அது மாட்டுக்குன்னு நான் குடுக்குன்னு ஓடியான்ட்டேன் நான்.
ஆஹா சரி சரியா அந்த கிணத்துக்கா கட்டி வச்சிருந்தேன்.
ஆ ஆ.